Hi, welcome back to Bj lifestyle. So ஹாய்ங்க, இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNRD தாங்க. ப்ளீஸ் நிறைய பேர் வந்து நிறைய வந்து என்னை வந்து நீங்கள் அந்த மாற்றுங்க, தம்ப்நெயிலை மாற்றுங்க, நீங்கள் ஏன் இப்படி இதுக்காகவா அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு எனக்கு கிடைச்ச கால் லெட்டர் ஆஃபர் வந்துருச்சு. நிறைய பேர் எனக்கு வந்து கால் லெட்டர் எப்படி வரும்னு கேட்டிருந்ததுனால தான் நான் வந்து அந்த கால் லெட்டர் வந்து நான் உங்களுக்கு அது வந்து தம்ப்நெயிலாக வச்சுருந்தேன். கண்டிப்பாக இப்போ சேஞ்ச் பண்ணிடுறேன். அது நான் எந்த ஒரு வியூஸ்க்காகவும் அப்படிலாம் பண்ணலைங்க. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான் அவ்வளோதான். ஸோ என்னோட எல்லா வியூவர்ஸுமே, என்னோட எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி கொடுங்க, நான் கண்டிப்பாக அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அதை சொல்லுங்கள், இதை இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஓகே ஷியோர், நான் இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் வந்து எனக்கு தெரியல சீரியஸாக நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்றதுக்காக தான் நான் அதை வந்து அந்த மாதிரி ஒரு தம்ப்நெயில் வச்சுட்டேன். ஸோ இன்கேஸ் அது வந்து உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்ததுன்னா சாரி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNRD panchayat செக்ரட்டரியோட போஸ்டோட மெரிட் லிஸ்ட் வந்து இன்னைக்கு விடுறான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே நான் பார்த்த வரைக்கும் இன்னும் விடலைங்க. நானுமே உங்களை மாதிரி ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கேன், என்னோட நேம் வருமா, லிஸ்ட்டில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. வந்தால் ஓகே தான், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு, வரும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். நீங்கள் உங்களில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, நீங்களுமே ரொம்ப வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க நம்மளோட நேம் வருமா வருமான்னு சொல்லிட்டு. பார்ப்போம், இன்னைக்கு 6 o'clock 5 o'clock வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்மளோட மெரிட் லிஸ்ட்டில் நம்ம நேம் வந்துச்சுன்னா ஹாப்பி தாங்க. ஆனால் வரலனாலும் யாருமே வந்து ப்ளீஸ் யாருமே ஹர்ட் ஆகாதீங்க. This is only ஒரு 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 ஜஸ்ட் எக்ஸாம் மட்டும்தான். இதனால வந்துட்டு இந்த ஜாப் இதுதான் நம்மளோட இது மட்டும்தான் இருக்குது நமக்கு அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. இதை தாண்டி நிறைய கவர்மெண்ட் ஜாப் வந்து வேகன்சி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக யாருமே ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். வந்தால் ஓகே, நம்மளோட நேம் மெரிட் லிஸ்ட்டில் வந்தால் ஓகே, வரலனாலும் நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் ஜாப்க்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்க போயிடலாம். ஸோ நம்ம இது ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப் லாங் இந்த ஒரு இதுலேயே இருந்து ரொம்ப ஃபீல் ஆகி ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவோம். ப்ளீஸ் யாருமே அந்த மாதிரி பண்ணாதீங்க. நிறைய நான் கமெண்ட்ஸில் பார்க்குறது என்னன்னா, எனக்கு வருமா எனக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே இந்த ஜாப் வரணும் அப்படிங்கிறது தாங்க எல்லாருடைய ஆசையும். ப்ராக்டிக்கலாக யோசிக்கும் போது இதுக்கு இருக்கிற லிமிட்டட் ஒரு 26 வேகன்சினா அதில் நம்ம எலிஜிபிள் கேண்டிடேட் நம்ம நல்லா படித்து பாஸ் ஆகியிருந்தால் தான் வரும் அப்படிங்கிறது எல்லாம் நமக்கே தெரியும். ஸோ அதனால் வரலனாலும் நீங்கள் எதுவும் கஷ்டப்படாதீங்க. நமக்கு நம்ம பண்ணுறது, நம்ம முயற்சி பண்ணுறதை நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். நமக்கு லக் இருந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஹார்ட் ஒர்க் தான் மெயின், அதுக்கப்புறம் தான் வந்து லக் எல்லாமே. நம்ம முடிஞ்ச அளவுக்கு 100% நம்மளோட ஹார்ட் ஒர்க் வந்து போடுவோம்.
போட்டு நம்மளோட எய்ம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் போய் நம்ம போயிட்டு ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட எய்ம் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். Hard works never fails actually. நான் வந்து ரொம்ப பிலீவ் பண்ணுறது ஹார்ட் ஒர்க்கு தான். ஹார்ட் ஒர்க் அப்புறம் நம்ம கடவுளை வந்து பிலீவ் பண்ணுவோம். நம்ம ஹார்ட் ஒர்க் போடலைன்னா கடவுள் நமக்கு எவ்வளோ சான்ஸ் கொடுத்தாலும் நமக்கு வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. என்னதான் நமக்கு லக்காக இருந்தாலுமே, என்னதான் நமக்கு கடவுள் வந்து நமக்கு கொடுத்தாலுமே, நம்ம படிச்சிருந்தா தான் நம்ம வந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க் நம்மளும் ஒரு 10, அதாவது நம்ம கடவுள்கிட்ட ஒரு 10% கொடுக்கணும்னா மிச்சம் 90% நம்ம தான் வந்து அதுக்கான ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். இன்கேஸ் நமக்கு ஹார்ட் ஒர்க்கும் பண்ணி இல்லைங்க எனக்கு கிடைக்கல, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் எனக்கு கிடைக்கலாம், நோ ப்ராப்ளம். கிடைக்கலன்னா நோ பிரச்சனையே கிடையாது. நெக்ஸ்ட் ஜாப்க்கு மூவ் ஆன் பண்ணி போயிடலாம். லைஃப் வந்து அவ்வளோதாங்க. எல்லாத்துக்குமே ஸ்டக்காகி ஒரே இடத்துல நிற்கக்கூடாது. நம்ம மூவ் ஆன் பண்ணி நெக்ஸ்ட் ஜாப்க்கு நம்ம போயிடலாம், நோ ப்ராப்ளம். இப்போ அதை எப்படி நம்ம சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு டிஎன்ஆர்டின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் கூகுளில் போயிட்டு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கால் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஆக்சுவலாக நமக்கு இந்த மாதிரி வரக்கும். இப்போ கிளிக் பண்ணால் எனக்கு இந்த மாதிரி தான் காமிச்சிச்சு. இந்த மாதிரி காமிக்கக்கூடாது. நமக்கு எந்த மாதிரி காமிக்கணும்னா இது இந்த மாதிரி தான் காமிக்கணும். இந்த மாதிரி நமக்கு கால் லெட்டர்ஸ் வந்து மீன் கால் லெட்டர் வந்து இந்த மாதிரி நம்ம number date of birth போடுற மாதிரி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி நமக்கு ஷோ ஆகணும். ஷோ ஆகுற இப்போ வரைக்கும் நான் பார்த்தேன், எனக்கு ஷோ ஆகலை. இது வந்து டிரைவர் போஸ்ட்டுக்கான கால் லெட்டர் மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக படிங்க. எந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்றதை கேர்ஃபுல்லாக படிங்க. அதே மாதிரி உங்கள் டேட் ஆஃப் பர்த் நம்பர் எல்லாமே கேர்ஃபுல்லாக போடுங்க. நம்மளை பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு மெரிட் லிஸ்ட் விட்டுட்டாங்கன்னா அது மேலே ஹெட்லைன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கான ஹெட்லைன் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு என்னென்னலாம் கேட்குறாங்க, டேட் ஆஃப் பர்த்தோ நம்பரோ இதெல்லாம் கேட்டாங்கன்னா அது ப்ராப்பராக நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் நமக்கு நம்மளோட லிஸ்ட் வந்திருக்கா, நம்மளோட நேம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போதைக்கு அப்டேட் வந்து இவ்வளோ தான் எனக்கு வந்திருக்கு. என்னோட நேமும் அவரோட இதில் இந்த ஜாப்க்கு நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கோம். எங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு வருது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. பட் ரெண்டு பேரில் யாருக்கு வந்தாலுமே கண்டிப்பாக அதை என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத உங்கள் கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிப்பேன். Thank you so much for வாட்சிங். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு. அண்டு பார்த்துட்டீங்கல்ல, ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. டாடா, பாய்.